நான் உங்கள் சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெய் பாலாஜி. எல்லாருக்கும் ஒரு அஞ்சு ஜோதிட டிப்ஸ் சொல்லிடுறேன், புரிஞ்சுக்கிடுங்க. சந்திரன் ஏழாவது பார்வையாக ஒரு இடத்தை பார்த்தால் அந்த இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் நம்மளை மனதை என்ன செய்யும்? சலனப்படுத்தும். கவனம். அப்போ சந்திரன் நின்ற இடத்திலிருந்து ஏழாவது பார்வையாக பார்க்கின்ற இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது நம்மளுடைய மனதை சலனப்படுத்தும். கவனமாக இருக்கணும். செவ்வாய் நாலாவது பார்வையாகவும் ஏழாவது பார்வையாகவும் எட்டாவது பார்வையாகவும் அந்த மூணு இடங்களை பார்க்கின்ற இடத்தில் ஏதாவது ஒரு கிரகம் செவ்வாயுடைய பார்வையின் பிடியில் அகப்பட்டு கொண்டால் அந்த கிரகம் மூர்க்கத்தனமான குணத்தை நமக்கு கொடுத்து பிரச்சனை உண்டாக்கிறோம். அதனால் கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து புதன் பார்வையில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் அறிவு ஜீவியாக மாறி புத்திசாலித்தனமாக மாறிடும். ஆனால் அந்த பார்க்குற இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும். எம்டி கட்டமாக இருந்தால் வந்து என்ன சொன்னான்னா it's not valid. ஓகேவா? இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சுக்கிரன் வந்து ஏழாவது பார்வையாக பார்க்கின்ற இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது நமக்கு ஆசையை தூண்டி விட்டுரும். அப்போ ஆசையை தூண்டி விட்டு என்ன நடக்கும்? சுக்கிரனுடைய காரத்துவத்தை புரிஞ்சுக்கிடுங்க. போய் வந்து என்ன சொன்னா மாட்டிக்கிட வச்சிரும். அதனால் சுக்கிரன் பார்வையில் படுகின்ற ஏதாவது ஒரு கிரகம் அங்கே ஏழாவது இடத்துல இருந்தால் அந்த இடத்து கிரகத்தை அடக்கி வாசிங்க. சனி பார்க்கின்ற இடத்தை மூணு ஏழு பத்து பார்வையாக பார்க்கின்ற இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சனி பார்க்குற கிரகம் என்ன செய்யும்? நம்மளுடைய வேலையை தாமதப்படுத்திடும். ஏன்னா சனிக்கு தாமதப்படுத்துவது தான் அவருடைய உண்மையான சொரூபம். அதை வந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கடுத்து குரு நின்ற வீட்டிலிருந்து மூணாவது வீடு, நாலாவது வீடு, எட்டாவது வீடு, பத்தாவது வீடுகள் சிறப்பான பலனை தராது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரீட்சித்து பாருங்கள். உங்களுக்கு நன்றாக இருந்தால் ஓகே, இல்லை நன்றாக இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்தினால தான் இதை முன்னோர் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த முன்னோர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வரும்போது கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வந்து அதை சொன்னோன்னா நம்ம ஒரு இதுக்கு எடுத்துக்கணும். எதுக்கு எடுத்துக்கிடுவோம்னா ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிடுவோம். இதை யாரையும் குழப்பணுங்கிற நோக்கத்தில் சொல்லலை. அதுக்கடுத்து சப்தமி திதி என்று சப்தமி திதி என்று தேங்காய் தானம் செய்தால் பித்ருக்களின் பரிபூர்ண ஆசி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பித்ருக்களின் பரிபூர்ண ஆசி கண்டிப்பாக கிடைக்கும். இதை செஞ்சு பாருங்கள். பூமி லாபம் கிடைக்க, பூமியுடைய லாபம், பூமி லாபம் கிடைக்க உங்கள் ஜென்ம திதிக்கு, உங்களுடைய பிறந்த ஜென்ம திதிக்கு பன்னெண்டாவது திதியில் நெல் தானம் செய்ய சிறப்பாக இருக்கும். அந்த என்ன செய்யும், பூமி லாபம் கிடைச்சிரும். அதற்கடுத்து உங்கள் ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒம்பது ஏதாவது ஒன்று கெட்டு போயிருந்துச்சுன்னா சுயஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒம்பது ஒரு பலமான சக்திகள். இதில் ஏதாவது கெட்டு போயிருந்தால் நீங்கள் என்ன சொல்கிறான்னா அன்னதானம் கண்டிப்பாக பண்ணீங்கன்னா இந்த ஒன்று அஞ்சு கெட்டு போய் இருந்தால் அது சீர் செய்யப்படும். இதை மனதில் வைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா, நான் சொன்னதை விட நிறையா கொடுத்துட்டேன், இதுக்கு மேலே எனக்கு கொடுக்க முடியாது. நாளைக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் இதை விட கொஞ்சம் ரெண்டு வீடியோ அதிகமான நேரம் நல்ல விஷயங்களை பேசுவேன் பேசுகிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெய்பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.